நல்லவரே உந்தன் கிருபை என்றென்றும் உள்ளது.
நல்லவரே உந்தன் கிருபை என்றென்றும் உள்ளது.
நல்லவரே உந்தன் கிருபை என்றென்றும் உள்ளது. ஓ நல்லவரே உந்தன் கிருபை என்றென்றும் உள்ளது.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் நூறு ஐந்திலே கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். இதிலே ஆண்டவருடைய மூன்று தன்மைகளை பார்க்கிறோம். முதலாவதாக கர்த்தர் நல்லவர், காட்ஸ் குட்னஸ். இரண்டாவதாக அவருடைய கிருபை, லவ்விங் கைண்ட்னஸ். மூன்றாவதாக அவருடைய உண்மை, ஃபெய்த்ஃபுல்னஸ். இந்த மூன்றும் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. இந்த சங்கீதத்தின் முதல் பகுதியிலே நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவரை எதற்காக துதிக்க வேண்டும் என்பதை இந்த கடைசி வசனத்திலே அவர் சொல்லி முடிக்கிறார். முதலாம் வசனத்திலே கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். இரண்டாம் வசனத்திலே ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள். நான்காம் வசனத்திலே வாசல்களில் துதியோடும் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லுகிறார். இத்தனை காரியங்களையும் நாம் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்கப்படுகிறது. இதை செய்யுங்கள், பாடுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், துதியுங்கள் என்று சொல்லி அதற்கு காரணம் என்ன என்பதை கடைசி வசனம் சொல்லுகிறது. ஆம், நாம் என்னென்ன நன்மைகளை பெற்றுக்கொண்டோம் அதற்காக நாம் அவரை துதிக்க வேண்டியது இல்லை. நான் அவர் எப்படியாக இருக்கிறார் அதற்காக நாம் துதிக்க வேண்டும். Stay faithful and thankful regardless of life circumstances, not for what we receive, but for who he is. நாம் எதை பெற்றுக்கொண்டோம் அதற்காக அல்ல, அவர் எப்படி இருக்கிறார் அதற்காக நாம் அவரை துதித்து ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்த அழைக்கப்படுகிறோம். இந்த நாளிலே நாம் அவ்விதமாக நாம் செய்வோம். ஆண்டவரே, நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது, நான் உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த காரியங்களுக்காக அல்ல, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை நினைத்து நினைத்து அவர் நல்லவர், நல்லவர், நல்லவர் என்று சொல்லி அவரை நாம் துதிக்க துதிக்க அவருடைய கிருபை, அவருடைய மகிமை நம்மை நிரப்பும். இந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். இஸ்ரேல் ஹவுண்டன் என்பவர் ஒரு அருமையான இசை கலைஞர். இவர் இரு இனத்தை சேர்ந்தவராகியால் இவர் தன்னுடைய குடும்பத்தாலே புறக்கணிக்கப்பட்டார் மற்றும் பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தார். ஆனால் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அநேக பாடல்களை எழுதும் பொழுது அவருடைய இருதயத்திலே தோன்றின ஒரு கருத்தை அவர் மிகவும் அழகான ஒரு பாடலாக எழுதினார். அது இந்த வசனத்தின் அடிப்படையிலேயே இருக்கிறது. Lord, you are good and your mercy endureth forever. கர்த்தாவே, நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அதனாலே we worship you. Hallelujah, hallelujah. For who you are. நீர் எப்படிப்பட்டவராக இருக்கிறீர், அதற்காக நான் உம்மை துதிக்கிறேன். People from every nation and tribe, எல்லா இனமும் ஜனமும் எல்லா உலகத்தில் உள்ள மக்களும் உம்மை துதிப்பார்களாக. From generation to generation, தலைமுறை தலைமுறையாக உம்மை துதிப்பார்களாக என்று சொல்லி ஒரு அருமையான பாடலை எழுதினார். அந்த பாடல் இப்பொழுது உலகத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாடலாக பாடப்படுகிறது. ஆண்டவரை துதித்து பாடுகிற பிரைஸ் அண்ட் வர்ஷிப் சாங்காக அது கருதப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் அவ்விதமாக ஆண்டவரை துதிப்போம். நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்மை துதிக்கிறோம் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துவோம். அப்பொழுது நாம் அவருடைய பிரசன்னத்திலே மகிழ்ந்து களி கூற முடியும். ஆண்டவர் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அந்த உம்முடைய குட்னஸ், அந்த உம்முடைய லவ்விங் கைண்ட்னஸ், அந்த உம்முடைய ஃபெய்த்ஃபுல்னஸ், இதை நாங்கள் நினைத்து நினைத்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதித்து கொண்டே இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே அவ்விதமாக நாங்கள் எங்களுடைய எந்த வேலையின் மத்தியிலும் எந்த காரியங்களின் மத்தியிலும் உம்மை கெம்பீரித்து பாடி மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரித்து கொண்டிருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.